வணக்கம் நண்பர்களே. இந்த கிழமைகளுக்குள்ள ஒரு போட்டி வருதுங்க. நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிற மாதிரி அந்த 7 கிழமைகளுக்கும் போட்டி வருது. அப்போ திங்கட்கிழமை சொல்லுது, நான் தான் எல்லாரையும் சுறுசுறுப்பாக பரபரப்பாக இயங்க வைக்கிறேன். ஒரு அலுவலகத்துக்கு போகிறதா இருக்கட்டும், பள்ளிக்கு போகிறதா இருக்கட்டும், ஐயோ திங்கட்கிழமை வந்தாலே ஒரு பரபரப்பு எல்லாருக்கும் தொத்திக்கிடும். அந்த பரபரப்பு அந்த வாரம் முழுக்க இருக்கும். அப்போ நான் தாங்க கெத்து அப்படின்னு சொல்லுது. அடுத்து செவ்வாய்க்கிழமை வருது. அந்த பரபரப்பெல்லாம் விட்டு தள்ளுங்க. மங்களகரமான நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தாங்க. என்னோடய நாளில் வந்துட்டு யாரும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, பக்தியோடு இருப்பாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை தாங்க ஒரு கெத்தான நாள் அப்படின்னு சொல்லுது. அடுத்து புதன்கிழமை வருது. ஏங்க அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. முக்கியமான நாள்னாலே புதன்கிழமை தாங்க. எனக்காக ஒரு பழமொழியே எழுதியிருக்காங்கன்னு பாருங்களேன். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு வந்து நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த தங்கத்தை விட வேல்யூவான ஒரு கிழமையாக நான் இருக்கேங்க. அப்படிங்கிறப்ப அந்த புதன் தாங்க கெத்து அப்படின்னு சொல்லுது. அடுத்ததாக வியாழக்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை மங்களகரமான நாள்னு பத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போயிடுச்சு. ஆனால் வியாழக்கிழமை தாங்க கெத்து. வியாழக்கிழமை தான் உண்மையான மங்களகரமான நாள். சாய்பாபா கும்பிட்றவங்ககிட்ட கேளுங்க, வியாழக்கிழமையில தான் குறிப்பாக கும்பிடுவாங்க. அதனால் நான் தாங்க மங்களகரமான நாள், நான் தாங்க கெத்து அப்படின்ட்டு வியாழக்கிழமை சொல்லுது. அடுத்தது வெள்ளிக்கிழமை வருது. இந்த மங்களகரமான நாள்ன்ட்டு இந்த செவ்வாய் வியாழன்லாம் சொல்கிறாங்க, அவங்களாம் டுபாக்கூருங்க. உண்மையிலே மங்களகரமான நாளுங்கிறதுக்கு வந்து நான் தாங்க அக்மார்க்கு. வெள்ளிக்கிழமைனாலே வந்துட்டு அந்த புனிதத்தன்மையான ஒரு நாள். இன்றைக்கி வந்துட்டு நான்வெஜ்ஜில் வந்துட்டு முட்டை சாப்பிட்றவங்க கூட வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. எல்லோரும் கோவிலுக்கு போவாங்க. சாய்பாபா கும்பிட்றவங்க, எந்த சாமி கும்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை வந்து கோவிலுக்கு போவாங்க. அந்த அளவுக்கு வந்து நான் வந்து ஒரு மங்களகரமான நாள். அதனால் நான் தாங்க இருக்கிற கிழமைகளே கெத்து அப்படின்னு சொல்லுது. அடுத்து சனிக்கிழமை வருது. எங்க அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. சனினாலே அவன் அவன் நடுங்குவான் ஒருத்தனும். எல்லோரும் மிரள வைக்கக்கூடிய சனி, ஐயோ சனி பிடிச்சிடக்கூடாது அப்படின்னு எல்லோரும் பயந்து சாவாங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் வந்து மிரட்டி உருட்டி வச்சுருக்கக்கூடியது வந்து சனி தாங்க. ஆனால் இந்த சனிக்கிழமை தாங்க எப்பயுமே கெத்து. அது மட்டும் இல்லை, அது சனிக்கிழமை நைட்டுனால அதுக்கு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி உண்டுங்க. ஏன்னா ஒரு ஒரு அப்படி ஒரு மாதிரி ஒரு கொண்டாட்டமான ஒரு இரவாக இருக்கும் அந்த சனிக்கிழமை இரவுங்கிறது. அதனால் நான் சனிக்கிழமை தாங்க கெத்து அப்படின்னு சொல்லுது. அடுத்து ஞாயிற்றுக்கிழமை வருது. நான் யாரையும் வந்துட்டு பதட்டப்படவோ பரபரப்பு ஏற்றவோ அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன். வாரம் முழுக்க எல்லோரும் உழைத்து களைத்து போயிருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து ஓய்வு கொடுக்கக்கூடிய நாளாக நான் இருப்பேன். வாரம் முழுக்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸெல்லாம் துவைக்கக்கூடிய, அழுக்குகளை துவைக்கக்கூடிய ஒரு நாளாக நான் இருப்பேன். எல்லாருக்கும் ஓய்வு கொடுப்பேன். எல்லாரோட அழுக்கு துணிகளையும் துவைத்து கொடுப்பேன். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிடாதீங்க அப்படின்னு யாரையும் மிரட்ட மாட்டேன். என்றைக்குமே நான்வெஜ் சாப்பிடாம கூட ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் வந்து நான் சுதந்திரமாக இயங்க வச்சு எல்லாரையும் சகஜமாக ஒரு தோழமையோடு பார்த்துப்பேன்.
அதனால என்னை எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை சொல்லுது. உண்மையிலே வந்துட்டு நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிறத விட வந்துட்டு யார் வந்து தோழமையோடு நம்மளோட இருக்கிறாங்க, யார் நம்மை அரவணைத்து கொள்கிறார்கள், எல்லாருக்கும் பிடித்தவர்களாக, எல்லாரையும் வந்து ஒரு பாகுபாடு பார்க்காமல் நம்மோடு பழகக்கூடியவங்களோ அவங்க தாங்க உண்மையிலே கெத்தானவர்கள். அந்த மாதிரியான ஒரு மனது உடையவர்கள், அந்த மாதிரியான குணமுடையவர்கள் தான் வந்துட்டு இந்த உலகில் நமக்கு நட்பானவர்களாக இருப்பாங்க. அவங்க தான் வந்து முன்னுதாரணமாக இருப்பாங்க. அந்த விதத்தில் வந்து எல்லோரும் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையை போல் எல்லோரோடும் அரவணைத்து இருக்கணும். அதுதான் இன்றைய நாளின் செய்தி. நன்றி, வணக்கம்.